கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் பிரசங்கி 11ஆம் அதிகாரம் முதல் வசனம். உன் ஆகாரத்தை தண்ணீரில் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு சுவிசேஷ துண்டு பிரதி மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கியது. 9 மிஷினரிகளை உலகத்திற்கு தர காரணமாயிருந்தது. தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த மருத்துவ பணி மூலம் சரீர சுகம் மட்டுமல்லாமல் ஆத்மீக ஆவிக்குரிய சுகத்தையும் பெறச் செய்தது. அது என்ன துண்டு பிரதி? யார் அதை படித்தார்? அதன் மூலம் தமிழ்நாட்டில் மருத்துவ பணியா? ஆம், ஒரு நாள் ஜான் ஸ்கடர் என்பவர் தனது நண்பரை பார்க்க ஒரு இடத்தில் காத்திருந்தார். அப்பொழுதுதான் அவர் கண்களில் பட்டது அந்த துண்டு பிரதி. அதன் தலைப்பு உலகத்தின் மனம் திரும்புதல். அதை கண்டதும் கையில் எடுத்து படிக்க ஆரம்பித்தார். தன் வாழ்க்கையை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார். பின் நாட்களில் தன்னை ஊழியத்திற்கும் அர்ப்பணித்தார். அது மட்டுமல்ல, தனது 7 மகன்களையும் 2 மகள்களையும் மிஷனரி பணிக்கு அர்ப்பணித்தார். அவரது குடும்பத்தில் உள்ள 43 பேர்களும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவ பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்களே. ஜான் ஸ்கடரின் பேத்தி தான் நம் வேலூரில் CMC மருத்துவமனையை நிறுவி மருத்துவ பணியோடு சுவிசேஷ பணியும் செய்த ஐடா ஸ்கடர் அம்மையார். தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பம் கிறிஸ்துவின் பணியை செய்து வருகிறது. இது சரித்திரத்திலேயே சிறந்த உதாரணம் தானே. ஒரு கைப்பிரதி ஒருவரை மாற்றியதன் மூலம் பல்லாயிரக்கணக்கானோர் ரட்சிப்பின் பாதையில் கடந்து வருவதற்கு அவர்கள் உதவியாயிருந்திருக்கிறார்களே. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். தேவன் நமக்கு கொடுத்துள்ள கட்டளை, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்பதே. அப்படி என்றால் முழு நேர ஊழியர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு விசுவாசிக்கும் சுவிசேஷம் அறிவிக்கும் கடமையுள்ளது. ஊழியம் என்றதும் நம் நினைவிற்கு வருவது மேடை ஏறி மைக் பிடித்து பிரசங்கிப்பது மட்டும்தான். இதை நினைத்ததும் நாம், ஐயோ நான் மிகவும் பயந்தாங்கோலி, நமக்கெல்லாம் இந்த ஊழியம் செய்ய முடியாது என முடிவு கட்டி இது முழு நேர ஊழியர்களின் வேலை என ஒதுங்கி விடுகிறோம். நாம் தேவனுக்காக நம்மால் இயன்ற ஏதாவது ஒன்றை செய்யும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீ செய்யும்படி உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அதை முழு பலத்தோடு செய் என்று. ஆம், நாம் செய்யும் காரியம் சிறியதோ பெரியதோ பிரமாண்டமானதோ அற்பமானதோ எதுவாயினும் அதை முழு உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் செய்ய வேண்டும். அதையே தேவன் எதிர்பார்க்கிறார். நம் அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு ஊழியம் உண்டு. அது கைப்பிரதி கொடுத்து சுவிசேஷம் அறிவிக்கும் ஊழியம். இதில் உடனே எந்தவித விளைவையும் காண முடியாது. ஆனால் நிச்சயமாக பரலோகில் நாம் காணலாம். எப்பொழுதும் உங்கள் கையில் இந்த கைப்பிரதிகளை வைத்திருப்பீர்கள் என்றால் பேருந்திலே, ரயில்வேல, வேலை ஸ்தலத்துல, படிக்கும் இடங்களிலே, சந்தையில கொடுக்கலாம். சில வேளை பஸ்ஸில் நாம் இருந்து விட்டு எழுந்திருக்கும் போது அந்த இடத்தில் டிராக்ஸ் எனப்படும் கைப்பிரதிகளை வைத்து விட்டு எழுந்து வரலாம். அங்கு அமர வருபவர்கள் அதை கையில் எடுத்து என்னவென்று நிச்சயமாய் பார்ப்பார்கள். ஆனால் அவைகள் கொடுக்கும் முன் நாம் செபித்திருக்க வேண்டும். ஆண்டவரே, இதை நான் கொடுக்க போகிறேன், இதை பெறும் நபருடன் நீர் இடைபடும் என்று அந்த ஒரு சிறிய செபத்தை செய்து விட்டு கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்கும் டிராக்ஸ் தெளிவாய் எளிய முறையில் இயேசு கிறிஸ்துவின் ரட்சிப்பை பற்றிய எழுதியிருக்க வேண்டும். இதை படிப்பவர்களுடைய இருதயம் மாற்றப்பட வேண்டும். கருத்தாய் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஜெபமின்றி நாம் செய்யும் அனைத்தும் வீண் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஒரு கைப்பிரதி ஒரு தலைமுறை நிறைய மிஷனரிகளாக உலகத்திற்கு தர காரணமாயிருந்துள்ளது என்றால் நீங்களும் நானும் இந்த எளிய ஊழியத்தை செய்யலாமே. ஒரு சகோதரன் ஊழிய வாஞ்சியுள்ளவர். கிறிஸ்துவை பற்றி பகிரங்கமாக சொல்லக்கூடாத ஒரு நாட்டில் வேலைக்கு சென்றார். அவருக்கு எப்படியாகிலும் தான் காண்கிற ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவை பற்றி சொல்ல அவருக்கு ஆவல் இருந்தது. அந்த நாட்டின் மொழியில கைப்பிரதிகளை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்று அங்கு தனியாக நின்று வைத்தியருக்காகவோ மருந்துக்காகவோ காத்து கொண்டிருக்கும் ஆட்களிடம் சென்று ஆங்கிலத்தில் don't worry, God loves you, God will heal you என்று சொல்லிவிட்டு அவர்கள் கையில் ஒரு பிரதியை கொடுத்துவிட்டு வேகமாக சென்று விடுவார். அவருடைய ஊழியம் ஒரு சவாலாக இருந்தது. சுவிசேஷத்திற்கு தடை விதித்திருக்கும் அந்த நாட்டிலேயே அவர் அறிவித்தார் என்றால், சுதந்திரமான நம் நாட்டில் நாம் இந்த எளிய ஊழியத்தை செய்வதற்கு தடை ஏதும் இல்லை. கர்த்தருக்கென்று எதையாவது செய்வோம். ஆத்துமாக்களை கர்த்தரிடம் கொண்டு வருவோம். உன் ஆகாரத்தை தண்ணீரில் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.